Hello friends, welcome MPR RO channel. Today நம்ம வந்து பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா அக்வா ப்ரெஸ் 16 லிட்டரு ஆர்ஓ பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஆர்ஓவில் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து சுத்தமாக வரவே இல்லை. Input water, output water, drinking water, reject water எதுவுமே வந்து இதில் வந்து வரவே இல்லை. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ரீசர்வீசிங் பண்ணி எப்படி இதை வந்து கம்ப்ளீட் பண்ணலாம், ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டேரெக்டாக இதனுடைய TDS total dissolved water இது வந்து நம்ம வந்து செக் பண்ணி பார்த்தாச்சு. செக் பண்ணதில் வந்து பார்த்தீங்கன்னா 400க்கு மேலே TDS காட்டுது, 4 to 7க்கு மேலே காட்டுது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், 4 to 4 6 அதிகமாகவே காட்ட ஆரம்பிக்குது TDS வந்து பார்த்தீங்கன்னா. TDS meaning வந்து பார்த்தீங்கன்னா டோட்டல் டிசால்வ்டு வாட்ரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பர் செக் பண்ணியாச்சு. மெமரின்லேருந்து ஆர்ஓ ட்ரிங்கிங் வாட்டர் மெமரின்லேருந்து வந்து டேரெக்டாக நம்ம வந்து TDSஐ செக் பண்ணோம், 400க்கு மேலே காட்டுது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா மெமரின் தான் போயிடுச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மெமரினை எப்படி ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ஓ மெமரினில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கனெக்ஷனை வந்து ரிமூவ் பண்ணிட்டு எடுக்கிறோம். பாருங்க, அந்த மூடியை ஓப்பன் பண்ண உடனே வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஆர்ஓ மெமரின் பாருங்க. இது போல் நம்ம பிளாஸ் வச்சு இது போல் ரைட்டு லெஃப்டில் வச்சு நம்ம வந்து புஷ் பண்ணி எடுத்தோம்னா வந்துடும். பாருங்க, 75 GPD Filmax membrane, RO membrane 75 GPD Filmax membrane. பாருங்க, ஒரு 1000 TDSக்குள்ளே வந்து இது வந்து ஒர்க் ஆகும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 2-3 வருஷம் வரைக்கும் இது வந்து மாற்றவே இல்லை, சேஞ்ச் பண்ணவே இல்லை. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா RO membrane high TDS total dissolved water. இது வந்து பார்த்தீங்கன்னா 2500 3000 TDS வரைக்கும் ஒர்க் ஆகும். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மெமரின் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி அக்வா பிரஸ் 16 லிட்டர் ஆர்ஓவில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இன்ஸ்டாலேஷன் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். இப்போ மெமரினை உள்ளே வச்சுட்டு டைரெக்டாக வந்து இதை வந்து புஷ் பண்ணக்கூடாது. எப்பவுமே வந்து பாதி நிற்கும், பாதியிலே போயிட்டு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ரைட்டில் இல்லைன்னா லெஃப்டில் சுற்றி அதுக்கப்புறமேட்டு புஷ் பண்ணணும். புஷ் பண்ணிங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா நல்லா லாக் ஆகிடும். பாருங்க, உங்கள் இது எவ்வளோ பொறுமையாக 2-3 டைமே காட்டிட்டு ரைட்டு இல்லைன்னா லெஃப்டில் வந்து நம்ம வந்து சுற்றி புஷ் பண்ணோம்னா லாக் ஆகிடும் நல்லா வந்து மெமரின். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மெமரின் வந்து நம்ம வந்து மாற்றியாச்சு. இந்த வீடியோவில் மெயினாக பார்த்ததே வந்து ஆர்ஓ மெமரின் வந்து எப்படி மாற்றுறது அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மெமரினை மாற்றி முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்புட் அவுட்புட் கனெக்ஷன், மெமரினுடைய இன்புட் கனெக்ஷன் கொடுத்தாச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மோட்டரினுடைய ப்ரெஷர், ஹை ப்ரெஷர் பம்ப் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, பூஸ்டர் பம்ப் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதனுடைய ப்ரெஷரை தான் வந்து செக் பண்ணுறோம். இது வந்து ப்ரெஷர் வந்து நம்ம ஒரு விரல் வச்சு நம்ம வந்து ப்ரெஸ் பண்ணோம்னா இது வந்து விரல் வந்து நம்ம வந்து தள்ளி விட்டுச்சுன்னா மோட்டர் ப்ரெஷர் வந்து கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அப்படி நீங்கள் வந்து ஒரு விரலால் வந்து தண்ணி வந்து க்ளோஸ் ஆயிடுச்சுன்னா மோட்டரினுடைய ப்ரெஷர் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதா. மோட்டரினுடைய ப்ரெஷரை இப்படியும் செக் பண்ணலாம். நல்லாவே ப்ரெஷர் வந்தது, நீங்களே பார்த்துருப்பீங்க அந்த பைப் வந்து எந்த அளவுக்கு வைப்ரேஷன் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்புட் அவுட்புட் கனெக்ஷனு. இது வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிங்கிங் வாட்டரு, ஒன்று வந்து ரிஜெக்ட் வாட்டரு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இது வந்து யூவி அல்ட்ரா வயலட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. வீடியோ வந்து பார்த்துட்டே இருங்க, ஸ்டெப் பை ஸ்டெப்பாகவும் சொல்லுவோம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா.
இன்புட்ல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா அவுட்புட் வரைக்கும் கனெக்ஷன் எப்படி போகுது, எப்படி இன்புட்ல கொடுக்குறது அவுட்புட்ல கொடுக்குறது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாகவும் சொல்லுவாங்க. எங்கே டவுட்டாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம வந்து மோட்டர்னுடைய ப்ரெஷர் எல்லாமே செக் பண்ணியாச்சு. ரீசெக்கிங் இது வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிங்கிங் வாட்டரு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா TDS எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எல்லா மெமரின்னு எல்லாமே மாற்றியாச்சு, மோட்டருடைய ப்ரெஷரையும் வந்து செக் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிங்கிங் வாட்டர், அவுட்புட் வாட்டர், நம்ம குடிக்கிற தண்ணி வந்து எவ்வளோ ப்ரெஷராக வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நல்லா வருது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணியாச்சு. அதனுடைய TDS total dissolved water, அதனுடைய TDS எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதையும் பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மெமரி இது வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிங்கிங் வாட்டர், நம்ம டேங்க் ஸ்டோரேஜ் டேங்க் உள்ள போகுது பார்த்தீங்களா, அதனுடைய பைப் தான் இது வந்து பார்த்தீங்கன்னா. இதனுடைய TDS வந்து ஸ்டார்டிங்ல வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக தான் இருக்கும். TDS வந்து பார்த்தீங்கன்னா 50ல இருந்து 150க்குள்ள எக்ஸலண்ட் ட்ரிங்கிங் வாட்டர் வரும். 150ல இருந்து 250 குட்டில் வரும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளோ TDSல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணுறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா TDS metre வச்சு நம்ம வந்து தண்ணி செக் பண்ணுறோம். செக் பண்ணதில் வந்து பார்த்தீங்கன்னா 145, 146 வருது. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எக்ஸலண்ட் ட்ரிங்கிங் வாட்டரில் தான் இருக்குது. இதை இன்னமும் கம்மி பண்ணலாம், ஒரு 80, 90 அதுக்குள்ளேயும் எடுத்துகிட்டு வரலாம். போக போக கம்மியாகும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக இப்போ வந்து மெமரி வந்து இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். அதால் வந்து பார்த்தீங்கன்னா அதில் இருக்க கெமிக்கல் இது எல்லாமே புதுசாக ஃபேக்ட்ரி இன்ஸ்டாலேஷன் பண்ணியிருக்காங்களா, மேக்கிங் பண்ணதுலேருந்து எல்லாமே க்ளீன் ஆகி எல்லா டஸ்ட்டும் வெளியே வந்துடும். அதுக்கப்புறம் TDS வந்து ஒரே கண்ட்ரோலில் வந்துடும். TDS வந்து பார்த்தீங்கன்னா எப்பயும் வந்து ஒரே நார்மலாக இருக்காது, 10, 15 இதுக்குள்ளே மேலே கீழே அப்படி தான் இருக்கும். அதால தான் வந்து பார்த்தீங்கன்னா 50ல இருந்து 150க்குள்ள எக்ஸலண்ட் ட்ரிங்கிங் வாட்டர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனல் TDS நம்ம வந்து செக் பண்ணலாம். எவ்வளோ TDS வருது, 94 வருது. 94 வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸலண்ட் ட்ரிங்கிங் வாட்டர் தான் இது வந்து பார்த்தீங்கன்னா. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா குடிக்கிற தண்ணி நம்ம வந்து டேரெக்டாக பைப்லேருந்து செக் பண்ணியாச்சு. இது வந்து TDS எப்படி கம்மி பண்ணுறது அதிகம் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா. ஆர்ஓவில் இருக்கிற ஒரு ஒரு பேர் பார்ட்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாகவும் சொல்லுவேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா TDS உடைய இது முடிஞ்சது ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா. நெக்ஸ்ட் அக்வா ப்ரெஸ் 16 லிட்டர் ஆர்ஓ. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ஓ பற்றி ஸ்டெப் பை ஸ்டெப்பாகவும் சொல்கிறேன் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஆர்ஓல இருந்து பார்த்தீங்கன்னா அவுட் சைட்ல இருந்தே தண்ணி வர ஆரம்பிக்குது. குறைஞ்சது ஒரு 50 மீட்டர் டிஸ்டன்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா பைப் வந்து அங்கேருந்து எடுத்து உள்ள ஆர்ஓ ஃபிட் பண்ணி வச்சிருக்காங்க. வேஸ்டேஜ் தண்ணி அவுட் சைட்ல தான் போயிட்டு இருக்கு. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு 10-15 மீட்டர் பைப்புக்கு மேலே யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எங்கன்னா லீக் ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு சைடில் பார்க்குறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ஓடைய TDS எல்லாமே நல்லா இருக்கு. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவில் எங்கே டவுட்டாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் பண்ணுற கமெண்ட் அரை மணி நேரத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் கிடைச்சிடும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 82 83 TDS வருது. நல்லா குட்டில் தான், எக்ஸலண்ட் ட்ரிங்கிங் வாட்டர் தான் வருது. பிஃபோர் TDS உங்களுக்கு வந்து செக் பண்ணியாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு டைம் செக் பண்ணலாம். இப்போ பாருங்க, டேங்க்லேருந்து வர TDS தான் செக் பண்ணுறோம். அங்கே பாருங்க, இப்போ வந்து அந்த தண்ணி மிக்ஸ் ஆனதால வந்து பார்த்தீங்கன்னா TDS 250க்குள்ளே வருது. ட்ரிங்கிங் வாட்டர் ஏற்கனவே இருந்தது பார்த்தீங்களா 400 TDS, 450. இப்போ அதில் வந்து பார்த்தீங்கன்னா 450ல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஃபுல்லாக வந்து இது ஆயிடுச்சு, 450ல இருந்து கம்மி ஆயிடுச்சு. ஏன்னா ட்ரிங்கிங் வாட்டர் TDS வந்து கம்மியான வாட்டர் வந்து நம்ம உள்ள இன்சர்ட் கொண்டு கொடுத்ததால வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக ஆரம்பிக்குது போக போக. அந்த தண்ணியை நம்ம வேஸ்ட் கூட பண்ண தேவையில்ல. 400ல இருந்து நம்ம வந்து TDS கம்மியாக இது பண்ணோம்னா அது ஃபுல்லாயிடும். ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனல் TDS வந்து செக் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா RO step by ஸ்டெப்பாகவும் பார்க்கலாம். எப்படி ஒர்க்கிங் பிரின்சிபல் எக்ஸ்பிளனேஷன் பண்ணுறது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு அதையும் காட்டுறேன் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 74 excellent drinking water. Customer எப்படி கேட்டாங்களோ அதுக்கேற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து TDS வந்து செட் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக RO working principal பார்க்கலாம். இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது இன்புட் கனெக்ஷன். இங்கே பாருங்க, இங்கே போயிட்டு இதுல இருந்து எவ்வளோ தூரம் வருது பாருங்க. இன்புட் கனெக்ஷன் ஆர்ஓவில் கொடுக்குறோம் பாருங்க. இது ஆர்ஓக்கு ஆர்ஓவில் வருது, ஆர்ஓலேருந்து இது வருதுங்களா இன்புட் கனெக்ஷனு. ஒன்று இன்புட்டு, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ரிஜெக்ட் வாட்டர். இதுலேயே ரிஜெக்ட் வாட்டரு எடுத்து இது பண்ணுறோம். இங்கே இன்புட் கொடுத்து இதில் செடிமெண்ட் ஃபில்ட்ரு, செடிமெண்ட் ஃபில்டர்லேருந்து கீழே வருது பாருங்க. செடிமெண்ட் ஃபில்டர்லேருந்து கீழே கார்பன் ஃபில்ட்ரு, கார்பன் ஃபில்டரோட இன்புட்டில் வந்து அவுட்புட் எடுக்கிறோம். அவுட்புட் எடுத்து நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்வி வால்வு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, சொலினாய்டு வால்வு. அந்த சொலினாய்டு வால்வு வந்து பார்த்தீங்கன்னா இன்புட்டில் கொடுத்து அவுட்புட் எடுக்கிறோம். இது வரைக்கும் வந்து தண்ணி நின்றுடும். எப்பயும் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ஓ ஸ்டார்ட் பண்ண உடனே தான் அடுத்தது மோட்டருக்கு தண்ணி கொடுக்கும். எஸ்வி வால்லேருந்து டைரெக்டாக பூஸ்டர் பம்ப் இன்புட்டுக்கு வரும். பூஸ்டர் பம்ப் இன்புட்லேருந்து டைரெக்டாக இங்கே வந்து மெமரினுக்கு ஒரு கனெக்ஷன் போகுதுங்களா, மெமரினுக்கு ஒரு கனெக்ஷன், இன்னொரு கனெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா TDS அட்ஜஸ்டருக்கு போகுது. மெமரிலேருந்து ரெண்டு கனெக்ஷன், ரிஜெக்ட் வாட்டர் ஒன்று, ட்ரிங்கிங் வாட்டர் ஒன்று. ட்ரிங்கிங் வாட்டர் டைரெக்டாக மெமரிலேருந்து யூவிக்கு போகுது, அல்ட்ரா வயலட்டு. அல்ட்ரா வயலட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த யூஎஃப் ஃபில்ட்ரு, காப்பர் ஃபில்ட்ரு, அதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ட்ரிங்கிங் வாட்டராக கன்வெர்ட் ஆகுது பாருங்க. இங்கேருந்து ட்ரிங்கிங் வாட்டராக மெமரியில் ரெண்டு கனெக்ஷன் இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ரிஜெக்ட் வாட்டரு, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிங்கிங் வாட்டரு. உங்களுக்கு வந்து தெரியலனா வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி எதில் அதிகமாக ப்ரெஷராக வருதோ அது வந்து பார்த்தீங்கன்னா ரிஜெக்ட் வாட்டரு. இதை வந்து TDS adjust பண்ணுறது ஆர்ஓவில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிங்கிங் வாட்டர் TDS இது இருக்குது பார்த்தீங்களா. லெஃப்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆன் ஆஃப் இருக்குது பார்த்தீங்களா. இந்த டேப் வந்து லைட்டாக நம்ம வந்து ஓப்பன் பண்ணோம்னா TDS வந்து இன்க்ரீஸ் ஆகும், அதிகமாகும். TDS வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக இருந்ததுன்னா அதில் 20, 10, 15 அப்படி TDS இருந்ததுன்னா இந்த லெஃப்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரூ டைப் கொடுத்துருப்பாங்க, இல்லைன்னா டேப் டைப்பில் கொடுத்துருப்பாங்க. அது வந்து நீங்கள் வந்து லைட்டாக ஓப்பன் பண்ணீங்கன்னா தண்ணி மிக்ஸ் ஆகி நம்ம டேரெக்டாக வித்தவுட் மெமரின் தண்ணி மிக்ஸ் ஆகி TDS அதிகமாக்கும். யூஎஃப் ஃபில்ட்ரு, யூவி ஃபில்ட்ரு எல்லாமே இருக்குது. பாருங்க, யூஎஃப்ல வரும். யூஎஃப்ல இருந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வருது பாருங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ TDS நம்ம வந்து செக் பண்ணிடலாம். பாருங்க எவ்வளோ TDS வருது அப்படின்னு சொல்லிட்டு வந்து உள்ளே வந்து பைப்பை இன்சர்ட் பண்ணியாச்சு. ட்ரிங்கிங் வாட்டர் ஸ்டோரேஜ் டேங்க்ல இருந்து பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கேருந்து தான் கனெக்ஷன் போகுது. இதே பாருங்க, ஃப்ரீ ஃபில்டரும் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். இதுலேருந்து போயிட்டு கீழே இருக்குது பார்த்தீங்களா ஃப்ரீ ஃபில்டரு, இதான் அவுட் சைடு ஃபில்டரு.
நம்ம வந்து மண் இது மண் எது வந்தாலும் சரி அதிகமாக இதாட வந்து ஃபில்டர் ஆகிடும். தண்ணி வந்து ஃபில்டர் பண்ணாது. எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அவுட் சைடு ஃபில்டர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மண்ணை ஸ்டாப் பண்ணும். எதனா டஸ்ட்டு எதனா வந்தாலும் வேற எதனா வந்தாலும் அது வரைக்கும் தான் ஸ்டாப் பண்ணும். ஃபில்டர் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி மெமரின் தான் ஃபில்டர் பண்ணணும் தண்ணியை வந்து பார்த்தீங்கன்னா. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து எக்ஸலண்ட் ட்ரிங்கிங் வாட்டர் வந்துருச்சு. More welcome MPR RO channel friend.